Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ரெசிபி ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இதுக்கு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் தான் ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் நம்ம சாம்பாருக்கு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பை வந்துட்டு நான் இப்போ சேர்க்கல. இப்போது நாலு அல்லது அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த சக்கையை வந்துட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்மளுக்கு தேவை ஜூஸ் மட்டும்தான். இந்த மாதிரி நம்ம ஒரு ஜல்லடை வச்சு இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காய் சூப்பு இதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இது கூட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, மல்லி இலை, கேரட் இது எல்லாமே வந்து எண்ணெயில் வதக்கி கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு ஆட் பண்ணலை, சீரகம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாயிடுச்சு. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் நம்ம கொஞ்சம் வரமாவு தூவி விட்டு நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் முருங்கைக்காய் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை. நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்டோம் அப்படின்னா ரிட்டன் வந்துட்டு வீட்டுக்கே தான் திரும்பி வரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா லேயர் தான் போட்டேன். லேயர் சப்பாத்தி, ரவுண்ட் சப்பாத்தியும் நம்ம தேய்ச்சிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா தேய்ச்சிட்டு தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா பட்டர் கூட போதுமானது தான். வேணும் அப்படின்னா நம்ம குருமா கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு நார்மலாக செய்கிற சப்பாத்தி குருமாவே இதுக்கும் செட் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.